omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 2, 2024. நாம் ஆன்மீகத்தின் பாதையில் நிரந்தரமாக முன்னேறிக் கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு மனிதரும் முன்னேற விரும்புகிறார். அதன் மூலம் அவரது மனநிலை உயர்ந்ததாக ஆக வேண்டும் என்று விரும்புகின்றார். மிகுந்த சக்தி வாய்ந்தவர்களாகவும் சுத்தமானவர்களாகவும் ஆக விரும்புகிறார். ஈஸ்வரிய பொக்கிஷங்களை நிறைத்து கொண்டு உலகிற்கு வழங்க விரும்புகிறார். தனது திருஷ்டியின் மூலமாக, சுப பாவனைகளால், அதிர்வலைகள் மூலமாக பிறரது துக்கங்களை போக்க விரும்புகிறார். எந்த ஒரு யோகிக்குமே 5 விகாரங்கள் மகா எதிரிகளாகும். கூடவே 6வது மற்றும் 7வது விகாரங்களான சோம்பல் மற்றும் கவனக்குறைவு இவை கூட சாதாரணமானவை அல்ல. எனவேதான் நமது சாஸ்திரங்களில் கூட சோம்பல் 6வது விகாரமாக கூறப்படுகிறது. ஒரு மனிதர் எத்தனை புத்திசாலியாக, தகுதிகள் திறமைகள் படைத்தவராக இருந்தாலும் சோம்பல் இருந்தால் அவை பலனற்றவையாக ஆகிவிடுகின்றன. அவர் வேலையை செய்ய துவங்கும் போது இன்று வேண்டாம் நாளை செய்யலாம் என்று யோசிக்கிறார். தளர்வாக வேலை செய்கிறார். கூடவே அலட்சிய தன்மையும் சேர்ந்து கொள்கிறது. அதன் காரணமாக வாழ்க்கையில் முன்னேற முடிவதில்லை. மாணவ வாழ்க்கையிலும் சோம்பலும் அலட்சியமும் அவர்களது முன்னேற்றத்தை தடுக்கின்றன. அதே போன்று பெரியவர்களாகி வேலைக்கு செல்லும் போதும் சரி, நான் தான் அதிகாரியாயிற்றே, நான் ஏன் சீக்கிரமாக செல்ல வேண்டும் என்று தாமதமாக செல்கிறார் என்றால் அவசியம் அவரது முன்னேற்றத்தை அது பாதிக்கிறது. இந்த இரண்டு விகாரங்களும் மனிதர்களின் பல வாய்ப்புகளை மறைத்து விடுகின்றன. யார் ஞான மார்க்கத்தில் நடந்து கொண்டிருக்கிறார்களோ, யார் ராஜயோகத்தை பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் இந்த இரண்டு விகாரங்களை ஒழிப்பதில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். என் முயற்சியின் பாதையில் இவை குறுக்கிடக்கூடாது என்பதில் கவனம் கொள்ள வேண்டும். இப்போது தளர்வாக இருக்கிறேன், பின்னர் முயற்சி செய்து கொள்வேன், இன்று வேண்டாம் நாளைக்கு பார்த்து கொள்கிறேன், இந்த வேலை முடிவடையட்டும், பின்னர் நான் நன்றாக முயற்சி செய்வேன் என்று நாம் யோசிப்பதில்லை தானே? நான் மிகவும் தாமதமாக உறங்குவதால் என்னால் அதிகாலையில் எழுந்திருக்கவே முடிவதில்லை என்றெல்லாம் பலரும் கூறுகிறார்கள். இவையெல்லாம் அலட்சியம் மற்றும் சோம்பலின் அடையாளங்களாகும். பிரபுவினை சந்திக்கக்கூடிய சுகத்தை அடைவதற்கு நாம் முக்கியத்துவம் வழங்குகிறோம் என்றால், வாழ்வில் வெற்றி பெறுவதற்காக, உயர்ந்த நிலை அடைவதற்காக நன்றாக உழைக்க வேண்டும் என்ற உழைப்பின் மதிப்பு நமக்கு தெரிந்திருக்கிறதென்றால், மனோபலத்தின் அவசியம், ஈஸ்வரிய சக்திகளின் அவசியம், அதிர்ஷ்டத்தினை உருவாக்கிக் கொள்வதற்கான முக்கியத்துவம் இவையெல்லாம் நமக்கு புரிகிறதென்றால் ஒருபோதும் நாம் சோம்பலை அண்ட விட மாட்டோம்.
அனுதினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் அமிர்த வேளையில் பிரபுவினுடைய சந்திப்பின் சுகத்தை நாம் கொண்டாட வேண்டும். அனுதினமும் வகுப்பிற்கு சென்று முரளி கேட்க வேண்டும். தந்தையிடமிருந்து வரங்களை பெற வேண்டும். தன்னைத்தான் உயர்த்தி கொள்ள வேண்டும். அதிகாலையில் தந்தை கள்ளம் கபடமற்ற நாதனாக இருக்கிறார் என்பதை நாம் நன்றாக அறிவோம். எனவே அந்த நேரத்தில் தந்தையை சந்திக்க செல்ல வேண்டும். அவரிடமிருந்து அனைத்து பிராப்திகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். மாறாக நான் மிகவும் களைத்து விட்டேன், உறங்க தாமதமாகிவிட்டது என்று உறங்கிக் கொண்டிருக்கக்கூடாது. அல்லது இன்று நிறைய வேலை இருக்கிறது, சிறிது நேரம் அதிகமாக ஓய்வெடுத்துக் கொள்கிறேன் என்று நினைப்பதும் சரியல்ல. நாம் ஒரு ரகசியத்தை நன்றாக புரிந்து கொள்வோம். அதிகாலை வேளையில் எழுந்து கொள்வதில்தான் மிகுந்த ஓய்வு இருக்கிறது. அப்போதுதான் மிகுந்த சக்தி கிடைக்கிறது. அது முழு நாளிலும் நமக்கு உதவி புரியும். அதிகாலையில் நன்றாக யோக பயிற்சி செய்தோமானால் முழு நாளும் சக்திசாலியாக வேலை செய்து கொண்டே இருப்போம். அவ்வப்போது பதற்றத்திற்கு, எரிச்சலுக்கு ஆளாக மாட்டோம். அந்த நேரத்தில் நாம் ஈஸ்வரிய வரங்களை பெற்றுக்கொள்ளலாம். தந்தையின் கரத்தை தலை மீது அனுபவம் செய்யலாம். எனவே தேவையற்ற எண்ணங்களை தியாகம் செய்வோம். வேலைகளை செய்வதிலும் சோம்பல் இருக்கக்கூடாது. இறை மகா வாக்கியங்களாகிய முரளியை கேட்பதிலும் சோம்பல் இருக்கக்கூடாது. முரளி கேட்கும்போது முக்கியமான விஷயங்களை எழுதி வைத்துக் கொள்வோம். அவற்றை மூளையில் அச்சடித்துக் கொள்வோம். தந்தையின் மகா வாக்கியங்களை கேட்கும் போதே அவர் கூறக்கூடிய முயற்சியை நான் அவசியம் மேற்கொள்வேன் என்ற திடமான எண்ணம் வைப்போம். நான் இதனை செய்வதிலிருந்து யாரும் என்னை தடுக்க இயலாது. இவ்வாறு லட்சியத்தை வைத்துக் கொள்வது நம்மை சோம்பலிலிருந்து விலக்கி விடுகிறது. சோம்பலும் அலட்சிய தன்மையும் கூட தூய்மையற்ற தன்மைதான் என்பது பகவானுடைய மகா வாக்கியமாகும். இந்த விகாரங்கள் கூட நமது தூய்மை தன்மையின் டிகிரியை குறைத்து நமது மதிப்பெண்களை குறைத்து விடுகின்றன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். omshanti.